நம்ம ஆல்ரெடி இந்த இன்ஜின் Coolant மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் பத்தி பார்த்திருந்தோம். ஒரு customer already Ignis petrol use பண்றேன்னாங்க. But நம்மளுக்கு இங்க டீசல் கார் தான் கிடைச்சிருக்குங்க. வாங்க பாத்துடலாம். இதாங்க ரிசர்வேர், அதாவது Coolant டேங்க்னு சொல்றோம் இல்லையா? லோ ஃபுல் கொடுத்துருக்காங்க இல்லையா? எப்பயுமே இந்த லோவுக்கு மேல இருக்கணும், ஃபுல்லுக்கு கீழே இருக்கணுங்க. அதான் கான்செப்ட். ஏன்னா ஃபுல்லுக்கு மேல நீங்க ஊத்தும் போது ரேடியேட்டர்ல இருந்து இங்க வரும் இல்லையா டெம்பரேச்சர் அதிகமான Coolant, அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓவர் ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும். நம்ம வந்து பாயில் ஆகுதுன்னு நினைச்சு பயப்பட வேண்டியிருக்கும். அதனால இதை எப்பயுமே ஃபுல்லுக்கு கீழே யூஸ் பண்ணுங்க. அவங்களுக்கு ஏன் குறைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த ரேடியேட்டர் கேப் பத்தி ஒரு பெரிய வீடியோ போட்டிருந்தோம். இதுல இருந்து வந்து high pressure valve, low pressure வால்வ்னு இருக்கும். அந்த ஹை பிரஷர் வால்வ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேடியேட்டர்ல இருந்து இந்த ஹோஸ் வழியே இங்க போகும் ரிசர்வேருக்கு. லோ பிரஷர் வால்வ் என்ன ஆகும் அப்படின்னா வேக்கம் ஜென்ரேட் ஆகி இங்க இருந்து இங்க வந்து சக் பண்ணி எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஹை பிரஷர் வால்வ் இங்க பிரஸ் பண்ணும்போது பிரஷர்ல இந்த லெவலுக்கு மேல வந்து உள்ள போகுங்க. இந்த மாதிரி பெட்ரோல் இன்ஜின்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி பாத்தீங்க Coolant வந்து அடிக்கடி குறையுது அப்படின்னால லீக் இருக்குன்றதாங்க அர்த்தம். இந்த ஹோஸ் ஜாயிண்ட் இந்த மாதிரி இடத்துல எல்லாத்துலயுமே நீங்க வந்து பாத்துக்கிடுங்க. ஏன்னா அந்த லீக் ஆன சிம்டம்ஸ் இருக்கும். அந்த இடம் வந்து வேப்பராகி வெளியே போயிருங்க.